அன்பிற்குரிய இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாடலை நாம் தொடர்ந்து வாசிப்போம். இந்த காணொளியில் நான் 53வது திருப்பாடலை பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து, இறைப்பற்று இல்லாதவர்கள், கடவுள் மீது உண்மையாகவே நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவருடைய போக்கு எப்படி இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி நாம் இந்த பாடலிலே விரிவாக படிப்போம். இந்த திருப்பாடல் தாவீதின் அறப்பாடலாக சொல்லப்படுகிறது. இந்த 53வது திருப்பாடலுக்கும் திருப்பாடல் 14க்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஏறக்குறைய இரண்டு பாடல்களும் ஒரே மாதிரியாகத்தான் உள்ளன. திருப்பாடல் 53ம் திருப்பாடல் 14ம் ஒரே திருப்பாடலாக இருப்பதனால ஒரே ஆசிரியர் எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் வெவ்வேறு கால சூழலிலே இது பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. திருப்பாடல் 53 வடநாட்டு சூழலிலே பயன்படுத்தப்பட்டதாகவும், திருப்பாடல் 14 இது அந்த வேறொரு பகுதியிலே, தென்னாடு அந்த பகுதியிலே பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏறக்குறைய இந்த திருப்பாடல் ஒரே விதமாகத்தான் இருக்கிறது. அமைப்பு ரீதியாக, கருத்து ரீதியாக மற்றும் சொற்களுடைய அமைப்பும் பார்க்கும் பொழுது ஒரே மாதிரியாகத்தான் உள்ளது. ஆகவே 14வது திருப்பாடலையும் இந்த திருப்பாடலையும் நாம் ஒப்பிட்டு படிக்கலாம். இந்த 53வது திருப்பாடலிலே கடவுள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அந்த வடநாட்டு சூழலிலே இருந்த அந்த மரபை வைத்து கடவுள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. தென்னாட்டு சூழலிலே ஆண்டவர் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் 14வது திருப்பாடலிலே பார்க்கலாம். இந்த திருப்பாடல் 53 ஒரு அறப்பாடலாக நமக்கு சொல்லப்படுகிறது, தாவீதினுடைய அறப்பாடல். இந்த திருப்பாடலிலே கடவுளுடைய அந்த இருப்பை உணராமல் வாழ்கின்ற மக்களை குறிப்பாக சொல்லுகிறது. அதாவது கொள்கை அளவிலே கடவுளை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது அவர்கள் கடவுள் நம்பிக்கையாளர்களாக வாழ்வதில்லை. கடவுளை உண்மையாகவே நம்புபவர்கள் எப்படி இருக்க வேண்டும், அத்தகைய ஒரு வாழ்க்கை நிலை இல்லாததை தான் நாம் இந்த திருப்பாடலிலே பார்க்கின்றோம். கடவுளுடைய நம்பிக்கை இருக்கிறது ஓரளவுக்கு, ஆனால் செயல்பாட்டிலே அவர்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கிறது. குறிப்பாக தீமை செய்வதற்கு அவர்கள் அஞ்சுவதில்லை, ஏழை எளியவர்கள் நசுக்குகிறார்கள், சுரண்டுகிறார்கள், ஏழைகள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே அவருடைய வாழ்க்கை முறை ஆண்டவருக்கு ஏற்ற செயலாக அமையவில்லை. ஆகவே அவர்களை பார்த்து இந்த ஆசிரியர் கடவுள் இல்லை என்று கூறுகின்ற அறிவிலிகள் என்று சொல்லுகிறார். பாடலின் முதல் வசனத்திற்கு நாம் செல்வோம். கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர். கடவுள் இல்லை, அதாவது கடவுள் மறுப்பு கொள்கை என்று எடுத்துக்கொள்வதை விட கடவுள் இல்லாதது போல வாழ்வது, கொஞ்சம் கூட கடவுள் நம் அச்சம் இல்லாமல் ஏழைகளை நசுக்கி வாழ்பவது, பிறருக்கு எப்பொழுதும் துன்பத்தை கொடுப்பது, பிறருடைய நலனிலே அக்கறை கொள்ளாமல் தங்களுடைய வாழ்க்கையை செழுமையாக்கிக் கொள்கின்ற ஒரு போக்கு. அப்படிப்பட்டவர்கள் கடவுள் இல்லை, அதாவது உண்மையாகவே கடவுள் நம்பிக்கையோடு வாழாதவர்கள். கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர். அவர்களுள் சிலர் கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அதுதான் முக்கியம். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவருடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க கடவுளுக்கு எதிரான செயலாக இருக்கிறது. கடவுளுக்கு உரிய செயலை செய்யாமல் அருவருப்பான, கடவுள் வெறுக்கின்ற செயல்களை செய்கிறவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். நல்லது செய்வார் யாரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை அப்படி என்று ஆசிரியர் சொல்லுகிறார். இந்த பகுதியை பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 3 இறை வசனங்கள் 10 முதல் 12 வரை நமக்கு சொல்லுகிறார். இதே திருப்பாடலுடைய வசனங்களை பவுல் தன்னுடைய திருமுகத்தில், ரோமையருக்கு திருமுகத்தில் எடுத்து சென்று அந்த இடத்தில எல்லோரும் பாவிகள் என்று சொல்லுகிறார். அதாவது யூதர்கள் மேலானவர்கள் அல்ல, யூதர்களாக இருக்கலாம், கிரேக்கர்களாக இருக்கலாம், எல்லோருமே பாவிகள், எல்லோருமே மனம் திரும்ப வேண்டும், எல்லோருமே ஆண்டவர் கொடுக்கிற அந்த நெறிமுறைகளின்படி வாழ வேண்டும். ஆகவே பவுல் இந்த திருப்பாடலை தன்னுடைய எழுத்திலே, தன்னுடைய அந்த கடிதத்திலே அவர் பதிவு செய்கின்றார். எல்லோரும் பாவிகள் என்று சுட்டி காட்டும் பொழுது இந்த திருப்பாடலை அவர் மேற்கோளிட்டு காட்டுகின்றார். வசனம் 2, கடவுள் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர், கடவுளை நாடுபவர் எவராவது உண்டோ என்று பார்க்கின்றார். கடவுள் மேலிருந்து எல்லோரையும் பார்க்கிறார். ஆனா சில பேர் நினைக்கிறார்கள் கடவுள் பார்ப்பதில்லை, கடவுள் எதையும் கண்டுகொள்வதில்லை, எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அவர் நிச்சயமாக ஒன்றும் செய்ய மாட்டார், அவர் பார்ப்பதே இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த ஆசிரியர் அழுத்தமாக சொல்லுகின்றார், கடவுள் மேலிருந்து அனைவரையும் உற்று நோக்குகின்றார். ஒவ்வொரு மனிதனுடைய செயலையும் அவர் அறிகின்றார். அவர் எல்லாவற்றையும் அறிந்து ஒரு நாள் நிச்சயமாக அந்த தீமை செய்பவர்களை தண்டிப்பார் என்று இந்த ஆசிரியர் நமக்கு விரிவாக, விளக்கமாக, அழுத்தமாக சொல்கிறார். எல்லோரும் நெறி பிறழ்ந்தனர், ஒருமிக்க கெட்டு போயினர், நல்லது செய்வார் யாரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை. நல்லது செய்வார் யாரும் இல்லை. முதல் வசனத்தில் நாம் படிக்கிறோம். மேலும் மூன்றாவது வசனத்தில் நாம் படிக்கிறோம், நல்லது செய்வார் யாரும் இல்லை. கடவுளுடைய மக்களாக வாழ யாருமே இல்லை. எல்லோரும் நெறி பிறழ்ந்து போயினர், எல்லோரும் தீமை செய்கிறார்கள். அந்த உலகிலே நாளுக்கு நாள் தீமை பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதை ஆசிரியர் சுட்டிக்காட்டுகிறார். தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்து விட்டார்களோ, அவங்க தான் அறிவிலிகள். தீமை செய்வதை தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்து விட்டார்களோ. தீமை பெருக பெருக என்னாகிறது? அவர்களுடைய புத்தி செயல்படுவதில்லை. அவர்கள் உண்மையாகவே ஆண்டவருக்கு உரிய மக்களாக வாழ்வதில்லை. அவர்கள் அந்த அறிவை இழந்து விட்டார்களோ, அவர்கள் அந்த உணர்வு இல்லாமல் இருக்கிறார்களே, அதை குறித்து வேதனையோடு சொல்லுகிறார். உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கிறார்களே. உணவு எப்படி அந்த சாப்பிடும்போது உணவை உள்ளே தள்ளுறாங்களோ அதே போல இந்த ஏழை எளிய மக்களை அப்படியே விழுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் கூட அதை குறித்து மனவருத்தப்படாமல், அந்த மன உறுத்தலுக்கு உள்ளாகாமல் அவர்கள் தீமையை அடுக்கடுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிக குறிப்பாக ஏழைகளுக்கு அவர்கள் அநீதி செய்கின்றார்கள். நம்முடைய விவிலியத்தின் கடவுள் ஏழைகளின் கடவுள், அடிமைத்தனத்தில் இருக்கிற மக்களை விடுவிக்கின்ற கடவுள். இப்படிப்பட்ட கடவுளுடைய மக்களை, ஏழை எளியவர்களை கொடுமைப்படுத்துகின்ற மக்களாக இருக்கிறார்களே என்று இந்த ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகிறார். எனவே அவர்கள் இதுவரை கண்டிராத முறையில் பேரச்சத்தால் நடுநடுங்குவர்.
இப்படி தீமை செய்பவர்களுக்கு ஒரு நாள் நிச்சயமாக திடீரென்று தண்டனை வரும். அவர்கள் கண்டிராத முறையிலே, அவர்கள் எதிர்பார்க்காத வகையில திடீரென்று அழிவு நிச்சயமாக அவர்களுக்கு வரும். அவர்கள் இதுவரை கண்டிராத முறையில் பேரச்சத்தால் நடுநடுங்குவர். கடவுள் தீர்ப்பிட வருகின்ற பொழுது அவர்களால் நிற்க முடியாது. அவர்களால் அந்த ஒரு கடவுளுடைய அந்த காட்சியை கண்டு அவர்களால் நிலை நிற்க முடியாது. அவர்கள் நடுங்குவார்கள். இறை மக்களை ஒடுக்கியோரின் எலும்புகளை கடவுள் சிதறடிப்பார். கடவுள் அவர்களை கைவிட்டதால் அவர்கள் மானக்கேடு அடைவர். அவர்களுக்கு நிச்சயமாக வெட்கக்கேடு உண்டு. தற்பொழுது தீமை செய்பவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கலாம், செல்வாக்கோடு இருக்கலாம். என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் கடைசி வரை வல்லமையோடு புகழோடு இருப்பேன் என நினைக்கலாம். ஆனால் அழிவு வரும், அவர்களுக்கு மானக்கேடு உண்டாகும். இந்த உலகிலே அவர்கள் பெற்ற அந்த புகழும் அந்த பெயரும் அவர்களுக்கு நிலைத்திருக்காது என்று ஆசிரியர் சொல்லுகிறார். கடைசி வசனம், சியோனிலிருந்து இஸ்ராயலிற்கு மீட்பு வருவதாக. ஆனால் கடவுளுடைய மக்களுக்கு, நேர்மையாளருக்கு ஆண்டவருடைய மீட்பு நிச்சயமாக கிடைக்கும். கடவுளுக்காக வாழ்கின்ற இறை நம்பிக்கையாளர்களுக்கு மீட்பு வருவதாக என வாழ்த்தி சொல்லுகிறார். ஒரு எதிர்பார்ப்போடு ஆசிரியர் எழுதுகிறார். கடவுள் நல்லவர்களுக்கு சன்மானம் கொடுப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஆவலும் ஏக்கமும் இந்த வரியில் வெளிப்படுகிறது. கடவுள் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை அருளும்போது யாக்கோப்பின் இனத்தார் களி கூறுவாராக, இஸ்ராயேல் மக்கள் அகமகிழ்வாராக. அதாவது நலிவுற்ற மக்கள் ஒரு நாள் நிச்சயமாக ஆண்டவரால் மகிழ்ச்சிப்படுத்தப்படுவார்கள். கடவுள் நிறைவாகவே அவர்களை ஆசிர்வதிப்பார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவை தூய ஆவியை உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீரே இந்த உலகிலே வல்லமையோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, இறைப்பற்று இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். கடவுள் பற்றிய உணர்வையும் அச்சத்தையும் அவர்களுக்கு தாரும். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் நல்லதை செய்து உம்மை மகிமைப்படுத்த வரம் தாரும். நல்லது செய்வார் யாரும் இல்லை என்று திருப்பாடல் ஆசிரியர் எழுதியுள்ளதை வாசித்திருக்கிறோம். ஆண்டவரே, நன்மை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும்.
தீமைக்கு பதிலாக தீமை செய்யாமல் நன்மையே செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, இந்த உலகிலே நேர்மையோடு உண்மையோடும் வாழ்கின்ற மக்களுடைய வாழ்க்கையை உறுதிப்படுத்தி அருளும். ஆண்டவரே, அவர்கள் எடுக்கிற போராட்டங்களிலே நீர் அவர்களுக்கு உற்ற துணையாக இருப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உம்மை விட்டு விலகி விடாமல் நன்மையே செய்து உமக்கு உரிய மக்களாக வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.